அண்ணே அண்ணே.
அடடா, வாமா உள்ள. ஏன் வெளியில நிக்கிற? வா.
ஆ வரேன்.
ஏங்க,
ஆ
இந்த உங்க தங்கச்சி வந்திருக்காங்க, வாங்க.
வரேம்மா. மாமா, என்னம்மா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கண்ணா.
மச்சான் எப்படி இருக்கா? நல்லா இருக்காரா?
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க.
ஏம்மா வெளியே நின்றுக்கிட்டு இருக்கா? உள்ள வந்து உட்காரு.
இந்த வர்றேண்ணா.
இந்தம்மா.
அம்மா சேர் எடுத்துருவாம்மா. என்னம்மா திடீர்னு வந்திருக்கிற, என்ன விஷயம்?
இங்க பாருண்ணே, பிள்ளைகளுக்கு காது ஊத்து வைக்கணும். நானும் ரெண்டு மூணு வருஷமா உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்க அடுத்த வருஷம் பாப்போம் அடுத்த வருஷம் பாப்போம்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா என் மாமியா இந்த வருஷம் எப்படினாலும் காது ஊத்து வச்சே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்குதான் நீ போய் உங்க அண்ணன்ட்ட பேசி தேதியை முடிவு பண்ணிட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. நீ என்ன நான் சொல்ற?
அப்படியாம்மா? ஏன் வியாபாரமே கொஞ்சம் டல்லா இருக்குது. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வச்சுக்கிருவோம்மா. அதுக்கு முன்னாடி காசு ரெடி பண்ணிடுவேன்.
ஏங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? அது என்னைக்கா இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியதுதானே, அதை ஏன் தள்ளி போட்டுட்டே இருக்கீங்க? இங்க பாருங்க, உங்க தங்கச்சியோட மாமனார் மாமியாவையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படியே தள்ளி போட்டுட்டே இருந்தா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? விடுங்க, பாத்துக்கலாம்.
இங்க பாருண்ணே, உங்களுக்கு எந்த தேதி தோதுப்படுதோ அதை முடிவு பண்ணிட்டு என்கிட்ட சொல்லிருங்க. அப்புறம் செய்முறையெல்லாம் நல்லா செஞ்சிருங்கண்ணே. ஏன்னா என் மாமியார் குடும்பம் நல்லா வசதியான குடும்பம். அப்புறம் நாளை பின்ன உங்க அண்ணன் அது செய்யல இதை செய்யலன்னு சொல்லி என்னையத்தான் குத்தி காட்டி பேசுவாங்க. சரியா?
சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா. நீங்க பாரும்மா, உன் பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ அதை நல்லபடியா செஞ்சிருவேன். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா.
சரிண்ணே, அப்ப நான் கிளம்புறேன்.
இருமா, என்னம்மா அது முன்னாடி கிளம்பிட்டா?
இருமா, சாப்பிட்டு போ.
சாப்பிட்டுமா.
அதுங்களே கிளம்பிட்ட.
இல்ல நீ இருக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணு வேணாம். சரி, நீங்க என்ன ஏதுன்னு பேசிட்டு முடிவு பண்ணி சொல்லுங்க. சரியா? நான் வர்றேன்.
சரிம்மா, இந்தாங்க தண்ணி. என்னங்க என்னத்தையும் யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்லைம்மா, தங்கச்சி வேற விசேஷம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கு. கையில வேற காசு இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அதாம்மா, நான் மீட்டு பத்திரம் இருக்குல்ல, அதை கொண்டு போய் வச்சு நம்ம காசு ரெடி பண்ணி தங்கச்சிக்கு என்ன செய்யணுமோ அதை நல்லபடியாக செய்யலாம்னு இருக்கேன்.
என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க? வீட்டு பத்திரத்தை வச்சு செய்யணும்னு என்னங்க அவசியம் இருக்கு? பாருங்க, நம்மளால எவ்வளவு பணம் ரெடி பண்ண முடியுமோ அவ்வளவு ரெடி பண்ணி அதுக்குள்ள என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்வோம்.
ஏய், எனக்கு இருக்கிற ஒரே தங்கச்சி, நல்லா வசதியான இடத்துல கட்டி கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு செய்முறையெல்லாம் நல்லா ஆடம்பரமா செய்ய வேண்டாமா? என் தங்கச்சிக்கு செய்யறதுக்கு நீ கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கா?
இங்க பாருங்க, நம்ம தகுதிக்கு என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சா போதும். சும்மா ஆடம்பரத்துக்கு செய்யறேன் பெருமைக்கு செய்யறேன்னு சொல்லி கடனை வாங்கி வச்சு செய்முறை செஞ்சா நமக்குன்னு உதவுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. எதை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க.